Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா Blackmail. ஜிவி பிரகாஷோடைய நடிப்பில் இந்த படம் ரெடியாக இருக்குது. மாறனுடைய டைரக்ஷனில். படத்தோட கதை என்னன்றது பார்த்தீங்கன்னா, ஜிவி பிரகாஷ் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான மெடிசன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபார்மசியில் கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு டாடா ஏஸ் ஓட்டிக்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு ஆள்கிட்ட அவங்களுடைய ஓனர் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பாக்ஸை கொடுத்து இதை நான் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்துருப்பா அப்படின்றத சொல்கிறாரு. இவரும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. போகும்பொழுது அவங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டாக வர தேஜு அஸ்வினி ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்றத சொல்கிறாங்க. இவங்க ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் பண்ணிவிட்டு வெளியில் வராங்க. இவருடைய சின்ன யானை காணும். இவருடைய ஓனர் ஃபோன் பண்ணுறாரு, என்னப்பா நான் கொடுக்க சொன்ன பாக்ஸை கொடுத்துட்டியா அப்படின்றத கேட்குறாரு. இவரும் கொடுத்துட்டேன் அப்படின்னு பொய் சொல்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க ஓனர்கிட்ட உண்மையை ஒத்துக்கிறார். அப்போ அந்த ஓனர் என்ன பண்ணுறாரு, தேஜு அஸ்வினியை கடத்திட்டு நீ அந்த பாக்ஸை கொண்டு வந்து கொடுத்தனா உனக்கு இந்த பொண்ணு திருப்பி தருவேன், இல்லைனா தரமாட்டேன், இந்த பொண்ணை சேல்ஸ் பண்ணி எனக்கு தேவையான அமௌண்ட்டை நான் எடுத்துப்பேன் அப்படின்றத சொல்கிறாரு. இவர் பயங்கர பதட்டமாக இருக்கார். அப்படியே கட் பண்ணிங்கன்னா வேற ஒரு ட்ராவல் என்ன ஆகுது, ஸ்ரீகாந்த் அவர்கள் பிந்து மாதவி இந்த படத்தில் அவங்களுடைய ஒய்ஃபாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. இவர் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கார். இவங்க ஒரு நாள் ட்ரிப்புக்காக வெளியில் வந்திருக்காங்க. அப்போ எதிர்பக்கத்தில் ரமேஷ் திலக் ஒரு காரில் வந்து இடிக்கிறாரு. இடிச்சிட்டு இவங்க மறுபடியும் காரில் ஏறும்போது பிந்து மாதவியும் ஸ்ரீகாந்தும் அவங்களுடைய குழந்தையை காணும். என்னடா அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை யாரையோ கடத்திட்டு போயிடுறாங்க. இப்போ ரமேஷ் திலக் யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷோடைய ஃப்ரெண்டு. ஜிவி பிரகாஷும் ரமேஷ் திலக்கும் சேர்ந்து காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தேஜு அஸ்வினிக்காக தேடிக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு ஆள் வந்து மீட் ஆகிற அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லிங்கேஷ். நீங்கள் நிறைய திரைப்படங்களை பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகான ஒரு ஆக்டர். அவர் என்ன பண்ணுறாரு வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வந்து நீங்கள் இந்த குழந்தையை கடத்துனீங்கன்னா உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை நான் தரேன் அப்படின்றத சொல்கிறாரு. அதன் காரணமாக வந்து ஜிவி பிரகாஷ் அண்ட் ரமேஷ் திலக் அந்த குழந்தையை கடத்துறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா கடத்தலான்னு போகிற இடத்துல அந்த குழந்தையை காணும். இப்போ யார் அந்த குழந்தையை கடத்தினது? ஜிவி பிரகாஷ் தேஜு அஸ்வினியை காப்பாற்ற போகிறாரா இல்லையா, அந்த பாக்ஸுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு ஏகப்பட்ட ட்ராவலில் இந்த படம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக சீரியஸாக போயிட்டுருக்கு. டுவர்ட்ஸ் the எண்டில் இது ஓவராலாக கம்ப்ளீட் ஆகுதா இல்லையான்றதான் இந்த படத்தோடைய கதையாக இருக்குது. இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறது கண்டிப்பாக இந்த படத்தோடைய ரைட்டிங். அதுக்கு ரீசன் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. அந்த எல்லா பிரான்ச்சையும் ஒரு பாயிண்ட்குள்ளே சரியாக கனெக்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப அழகான ஒரு விஷயமா பார்க்குறேன். அதுவும் இப்படிப்பட்ட ஒரு த்ரில்லர் ஆக்ஷன் படங்களில் மிக முக்கியமான பாயிண்ட்டாக இன்டர்வல் அண்ட் கிளைமேக்ஸ் இருக்கும். அதை கரெக்டாக நம்ம ஸ்டேஜ் பண்ணிட்டோம்னா இந்த படம் ரொம்ப கரெக்டாக உட்காந்துரும். அண்டு இன்டர்வலை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், நான் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து பார்த்துருந்தேன். அது கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியே இருக்க முடியாது. ஏன்னா ஹீரோவும் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கார், அண்டு ஹீரோக்கு எதிர்க்க இருக்கவங்களும் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்கன்ற அந்த ப்ளே இந்த கதையை இன்னும் பயங்கர சுவாரஸ்யமாகச்சு. அது இந்த படத்தோடைய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக பார்க்குறேன். அப்படியே கட் பண்ணி செகண்ட் ஹாஃபில் வந்தாலும் அப்படிப்பட்ட நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இது எல்லாமே ஓவரால் இந்த படத்தோடைய ஸ்ட்ரென்த்தாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அண்ட் இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபராக இருக்கட்டும், இந்த படத்தோட எடிட்டர் சான் லோகேஷாக இருக்கட்டும், இந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டர் சாம் சிஎஸ்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் இந்த படத்தோட பயங்கரமான ஸ்ட்ரென்த்தாக ஒர்க் அவுட் ஆகியிருக்காங்க. இந்த படம் பார்க்கும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த த்ரில்லர் அப்படின்ற அந்த ஜான்ராக்குள்ளே ரொம்ப கரெக்டாக ப்ளேஸ் ஆகி உட்காந்த மாதிரி இருந்தது. அண்ட் இந்த படத்தில் ஜிவி பிரகாஷும் சொல்லாமல் சொல்லியிருக்காரு, இந்த படம் கிட்டத்தட்ட பொல்லாதவன் ஃப்ளேவரில் இருக்கும்னு சொல்லிட்டு அடிக்கடி அவருடைய ரிங்டோன் வேறு அடிச்சுக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கும் கண்டிப்பாக அந்த படம் பார்க்கும்போது அப்படி ஒரு ஃப்ளேவரில் தான் இருந்தது. பட் பொல்லாதவனை பொறுத்த வரைக்கும் ஒரு பைக்கு காணும், அந்த ஒரு ட்ராவலுக்குள்ளே இருக்கும், அதில் ஒரு இளைஞன் எந்த அளவுக்கு வந்து போராடுறான், அதுக்குள்ளே ஒரு கேங்ஸ்டர் எப்படி வராங்கன்னு. இது எப்படி இருந்ததுன்னா ஒரு குழந்தையை காணும், அதில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்ற ஒரு பிளே இருந்தது. அண்டு பொல்லாதவனை பொறுத்த வரைக்கும் உனக்கு சந்தானம் அவர்கள் நிறைய இடங்களை காமெடி பண்ணியிருப்பார், கருணாஸ் அவர்கள் நிறைய இடங்களை காமெடி பண்ணியிருப்பார். இந்த இடத்துல அப்படி ஒரு ஸ்பேஸை ஃபில் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த படத்தோட டேரக்டர் மாறன் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காருன்னா, கிங்ஸ்லி அவர்களை கூப்பிட்டு வரும். அது எந்த டீமில் ப்ளேஸ் பண்ணுறோன்னா, ஜி பிரகாஷ் ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருல, அவரோட ஓவரால் டீமையே ஒரு ஃபன் ஃபில்டு டீமாக ஒன்று மாற்றும். அவங்க பண்ணுறது எல்லாமே பயங்கர பிளாஸ்ட்டாக ஃபன்னாக ஒர்க் அவுட் ஆகட்டும், அது இந்த படத்தை பெரிய அளவில் காப்பாற்றும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாட்டியும் இந்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டே இருக்கும்போது அதுவே ஒரு கட்டத்து மேலே ப்ரெஷராக ஆடியன்ஸ்க்கு மாறும்போது கரெக்டாக ஜாலியாக ஃபன்னாக ஒரு சீன் அப்படி ஒர்க் அவுட் ஆகுது. அந்த சீன்லேருந்து அடுத்து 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 போயிட்டே இருக்குது. அது இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகுது. அப்படிப்பட்ட சீன்ஸ்லாம் தான் இந்த படத்தில் இன்னும் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு ஒரு எங்கேஜிங் ஃபேக்டர்லேருந்து ஆடியன்ஸை மிஸ் பண்ண விடாமல் தொடர்ந்து இந்த படத்தை ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரியான உட்கார வச்சது. ஏன்னா நம்ம தொடர்ந்து நிறைய திரைப்படங்கள் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது எல்லா படங்களுமே நம்ம வந்து ஓவராலாக படம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்க்குறோன்னா கிடையாது. நிறைய படங்கள் போயிட்டு இருக்கும்போது நம்ம ஃபோன் எடுத்து ஸ்க்ரால் பண்ண ஆரம்பிச்சிடும், இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான்ப்பான்னு சொல்லிட்டு. அதை தாண்டி ஒரு த்ரில்லர் படத்தில் அண்ட் ஒரு ஆக்ஷன் த்ரில்லராக இருக்கும் பட்சத்தில் டேரக்டராக ஒரு கதையில் உட்கார வைக்கிறாருன்னா அதுவே ஒரு பெரிய டாஸ்க். அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டாலே அந்த படம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக தான் நான் பார்க்குறேன். அப்படிப்பட்ட டாஸ்க்கை ரொம்ப ஈஸியாக இந்த படத்தோடைய டேரக்டர் மாறன் கடந்திருக்காருன்றதுல சந்தேகமே கிடையாது. இதை தாண்டி ஜி பிரகாஷ், தேஜு அஸ்வினி அண்ட் இந்த படத்தில் வந்து ரமேஷ் திலகா இருக்கட்டும், அண்டு பாலசரவணனாக இருக்கட்டும், இப்படி லிஸ்ட் ஆஃப் ஆக்டர்ஸ் நிறைய பேர் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாரோட ஆக்டிங்கும் இந்த படத்தில் ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸ்ரீகாந்தாக இருக்கட்டும், பிந்து மாதவியாக இருக்கட்டும், அண்டு லிங்கேஷாக இருக்கட்டும், குட்டி பாப்பா ஒருத்தவங்க நடிச்சிருந்தாங்க அவங்களா இருக்கட்டும், இந்த படத்தில் ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், இப்படி ஓவராலாக ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக ஒரு ப்ளஸ்ஸான ஒரு படமாக தான் நான் இந்த படத்தை பார்த்தேன். பட் இந்த படத்துலேயும் ஒரு மைனஸ் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டுவர்ட்ஸ் the எண்டில் ஒருத்தன் பணம் வேணான்னு சொல்கிறதா இருக்கட்டும், ஒரு பத்து கோடி ரூபா படத்தை இன்னொருத்தர் கொடுக்கறதா இருக்கட்டும், அது கண்டிப்பாக என்னால் ஏற்றுக்க முடியல. அந்த சீனையும் எப்படி படம் ஃபுல்லாக லாஜிக்கலாக ரொம்ப கரெக்டாக ரொம்ப சரியாக சொல்லிட்டு வந்தாங்களோ அப்படி ஒரு பிளேவை இந்த கிளைமேக்ஸையும் வச்சுருந்தாங்கன்னா இன்னும் இந்த படம் ரொம்ப கம்ப்ளீட்டாக இருந்திருக்கும். அதை என்ன காரணத்துக்காக மிஸ் பண்ணாங்கன்றது தெரியல. எனக்கு இந்த படத்துடைய மைனஸ் பாயிண்ட்டாக அது மட்டும்தான் இருந்தது. வேறு எதுவுமே இந்த படத்தில் என்னை டிஸ்டர்ப் பண்ணலை. இதை தாண்டி நீங்கள் Blackmail படத்தை பார்த்துருந்தீங்களா பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபா சொல்லிங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.